கடன் மூலியமாக ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் குறிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் மேற்கு நோக்கி தீபம் போடுவது வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்க செய்யும். என்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்க முடியலை, வேலைப்பளு அதிகமாக இருக்குன்னா காலை 6 to 7ன்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமைகள் வரக்கூடிய ஹோரைகளில், அப்படி இல்லைன்னா மதியம் 1 to 2, அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் மாலையில் சொல்லக்கூடிய 8 to 9, இரவு 8 to 9 வந்து நீங்கள் விளக்கு போடுவது இந்த கடன்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர ஹோரைகளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு அடுத்து வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை ஹோரைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்து காலை 6 to 7 இல்லை மதியம் 1 to 2 இரவு 8 to 9, அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நித்திய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய அந்த 4:30லேருந்து 5:55க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய நித்திய பிரதோஷ நேரங்களில் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு விடுதலையும் விமோச்சனமும் கிடைக்கும்.